Om Sritara நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம ஒரு சிஜில் பார்க்க போறோம். இந்த சிஜில் எதற்கெல்லாம் பயன்படுத்துவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நல்ல ஆசிர்வாதம், கடவுளின் அருள் பெறத்துக்கும், நாம ஆல்ரெடி நம்மளுக்கு கடவுள் அருள் புரிஞ்சிருப்பாங்க, அதை நம்ம உணர்ந்திருக்க மாட்டோம், அதை உணர்றதுக்கும் தான் இந்த சிஜில். இந்த சிஜிலை நீங்க எப்பெல்லாம் பயன்படுத்தலாம்னா, உங்களுக்கு கடவுளின் அருள் எனக்கு கிடைச்சா நல்லா இருக்கும், எனக்கு இன்னைக்கு இப்போ என் கடவுள் எனக்கு அருள் புரிஞ்சால் நல்லாயிருக்கும். ஒரு சில டைம் நம்ம டவுனாக இருப்போம் லைஃப்பில், இல்லை ஒரு நாட்களில் திடீர்னு மூடு நல்லாயிருக்கும், திடீர்னு என்னடா நம்ம வாழ்க்கை அப்படி, அந்த மாதிரி கடவுளின் அருள் இருந்தால் நம்ம நல்லா இருப்போம் அப்படின்னு நினைக்கும் போது இந்த சிஜிலை நீங்கள் சைக்கோசிம்பாலஜி மெத்தட் மூலமாக பார்த்துக்கிட்டே இருந்தாலும் சரி, பார்த்துட்டே இருந்துட்டு தூங்கினாலும் சரி, இல்லை கையில் எங்கேயாவது வரைஞ்சிட்டாலும் சரி, அதே மாதிரி நீங்கள் யாருக்காவது ஆசீர்வாதம், கடவுளின் அருள் அவங்க பெறணும், உங்களுடைய நல்ல மனப்பூர்வமான ஆசீர்வாதம், ஏஞ்சல்ஸின் பிளெஸ்ஸிங்ஸ் எல்லாம் வந்து உங்கள் பிள்ளைகளுக்கோ உங்கள் கணவருக்கோ உங்கள் ஃபேமிலியில் இருக்கிற நபருக்கோ இல்லை உங்கள் ஃப்ரெண்டுக்கோ கிடைக்கணும்னு நினைக்கும் போது இந்த சிஜிலை மனதில் நினச்சிட்டு 3 முறை சொல்லிட்டு, அந்த சிம்பிள் எப்படி இருக்கும்னு தெரியும் இல்லையா, இப்போ வரைஞ்சி காமிக்க போகிறேன். அந்த சிம்பிளை நினச்சி அவங்களுக்கு ஆசீர்வாதம் பண்ணுங்க. அந்த சிம்பிள் அவங்க க்ரௌன் சக்ரா மேலே இருக்கிற மாதிரி, க்ரௌன் சக்ராங்கிறது இந்த உச்சந்தலையில் இருக்கக்கூடிய சக்ரா, சஹஸ்ர சக்ரான்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த சக்ரா மேலே இருக்கிற மாதிரி அந்த சிஜில் டிசைன் இருக்கிற மாதிரி ஒரு கற்பனை ஊகிச்சுட்டு நீங்கள் வந்து அவங்களுக்கு ஆசீர்வாதம் கொடுக்கலாம். ஒரு கற்பனை, இமேஜினேஷன், விஷுவலைசேஷன் சொல்லுவாங்க. இப்போ இந்த இடத்துல அந்த சிம்பிள் இருக்கிற மாதிரி கற்பனை பண்ணிக்கோங்க. அப்படி பண்ணும்போது அவங்களுக்கு கடவுளின் ஏஞ்சல்ஸின் நல்ல பரிபூரண பிளெஸ்ஸிங்ஸ் கிடைக்கும். அந்த சிஜில் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்த சிஜிலை எப்படி ப்ரொனவுன்ஸ் பண்ணுவாங்க, எப்படி சொல்லுவாங்க அப்படின்னா, சீமா அப்படின்னு சொல்லுவாங்க. அதை எப்படி போட போகிறோம் அப்படின்னா, ஃபஸ்ட்டு ஒரு ஸ்லாண்டிக்காக ஒரு லைனு, அது அப்படியே சி மாதிரி போட்டு 3 டாட். இதுதான் சீமா, சி மா, சீமா அப்படின்னு சொல்லுவாங்க இந்த சிஜிலை. இந்த சிஜில் நம்ம மிச்சவங்களுக்கு ஆசீர்வாதம் பண்ணும்போது, நம்மளுக்கு ரொம்ப பிடிச்சவர்கள் மீது இது வரும், பிளஸ் பண்ணும்போதும் க்ரௌன் சக்கரால இருக்கிற மாதிரி நினச்சிக்கணும். இந்த சிஜிலுடைய கலர் பச்சை. இது எதனோட இணைந்ததுன்னா க்ரௌன் சக்கராவோட இணைந்தது. ப்ளஸ் இதுக்கான கிறிஸ்டல் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஃப்ளோரைட். நீங்கள் ஃப்ளோரைட் கொண்டு அதில் இந்த சிஜிலை நினச்சி மனதார ப்ரே பண்ணி கூட கொடுக்கலாம். இந்த ஃப்ளோரைட்டை கையில் வச்சுட்டு இந்த சிஜிலை வச்சு மெடிடேட் பண்ணலாம். கடவுளின் பூரண ஆசீர்வாதம் உங்களுக்கும் உங்கள் பிள்ளைகளுக்கும் உங்கள் குடும்பத்திற்கும் நிறைய கிடைக்கணும்னு நானும் வேண்டிக்கிறேன். நீங்களும் எல்லாருக்காகவும் வேண்டிக்கோங்க. லோகா சமஸ்தா சுகினோ பவந்து எங்கள் குருநாதர் சொல்வார். அதே மாதிரி உலக மக்களுக்காகவும் நம்ம வேண்டிக்கலாம்.